난 꼬라보 대서. કોણ છે એનું બંધા લે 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 આપણે મને એ લાગ લાગ ના હારે એદરે ગઈ એદરે ગઈ સડી લાવ દીધી નહીં દીધી એ வேக் மாஸ்டர் இல்ல. ஆனா பிச்சையூர்ல நல்லா இருக்கு. அத ஐந்துல இல்ல. சொந்தமா சையிலாக்கு வந்தனா 20 தெப்பு சக்கரவர்தா தெப்பு. அஸ்லாம் அங்கனே இருக்கு. இப்பாயா போறீங்க. இப்பாயா போற ரெண்ணா. நான் வெளியிலாகுதே வா. தூசுக்கு தூசுத்தோம். ஐஜன்னால மைஜன்னால தர மைஜன்னால ஒடே தான் இங்க நடக்குது ஆ மாட்ரே வந்து இப்போ ஏய் சை பண்ண வேண்டியது ஆட வந்து தேவடா पडியோ ரேட் ரேட் அதுக்கோ சப்போ யாரா சைடினாச்ச దోర మంచిదే అది అయితే ఇది అందో బాగా మంచిదా అలా ఎలా సైడ్ వచ్చిన అదే అండి అదే ఆడ అలాగే భయపడ బండి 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 ఉండిపోయింది అంజ కుదారు అలాగే భయం పడుతుంది

எடுத்த இந்த தோட விடுவா